ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் சித்தையன்கோட்டை அருகே ஒரு மூணு ஏக்கர் மூணு ஏக்கர் அழகான தென்னந்தோப்பு. நல்லா ஒரு தார் ரோடு பேஸிலே தான், கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓனர்னு பார்த்தா சிங்கிள் ஓனர் தான். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, கட் ரோடுங்க, தார் ரோடு. இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். நல்ல சிறப்பான இடம். மரம் பூராமே நல்லா காப்பில் தான் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, பங்கு கிணறு, ஒரு போரு ஒன்று, சொந்த போரு. சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். ஃபுல் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. கேட்டு போட்டு ஒரு ரூம் ஒன்று இருக்குது. மண்ணை பார்த்தீங்கன்னா சுத்த செவ்வல் மண்ணுங்க, அருமையான மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான் இது. இடையில நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊடு வயிறா வாழை வேறு ஏதாவது விவசாயம் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு நல்ல மண் தான் இது. நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குளங்கள்லாம் இருக்குது. ஒரு மூணு குளம் பக்கத்தில் இருக்குது. அந்த குளம் இருக்கிறதுனால நல்லா வாட்டர் சோர்ஸ் சிறப்பாக இருக்குது. இது வந்து நீங்கள் நேராக இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதெல்லாம் அனைத்துமே உண்மை தான். சில பேர் என்ன செய்வாங்க, லேண்டு விற்கிறதுக்காக ஏகப்பட்ட பொய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. பக்கத்தில் குளம் இருக்குன்னா குளம் இருக்குன்னுவான். வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க. வாட்டர் சோர்ஸ் நல்லா சிறப்பாக இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். நிறைய பையர்ஸுக்கு கேட்டிருக்கீங்க, ஒரு மூணு ஏக்கர் தார் ரோடு பேஸில் வேணுன்றீங்க. அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் இது கிடச்சிருக்கு. இது சொந்த தேவைக்கும் வச்சுக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி மாற்றுறதா இருந்தாலும் அது உங்கள் சாய்ஸு. மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரெட் சாயில், சுத்த ரெட் சாயிலுங்க. பார்த்து உழுது கிடக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியும், பில்லு இது கிடக்கிறதுனால. மேலும் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. அனைத்து வியூவர்ஸுக்கும் என் பையர்ஸுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மண் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் சாயில் மண் வந்து அதிகமாக எங்கேயும் பார்க்க முடியாது, ஒரு கல் கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. டாக்குமெண்டெல்லாம் ப்ராப்பராக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.